கடந்த சில தினங்களுக்கு முன்பு மலேசியாவிற்கு வருகை புரிந்த இந்திய வெளியுறவு இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங், தேசிய ஒற்றுமைத்துறை துணையமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி மற்றும் பிரதமர் துறை சட்டம் மற்றும் நீதி சீர்திருத்தத்துறை துணையமைச்சர் எம். குலசேகரன் ஆகியோருடன் சந்திப்பு நடத்தினார். இந்தியா மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இந்திய இணையமைச்சர் செனட்டர் சரஸ்வதியுடன் தனிப்பட்ட பேச்சுவார்த்தையை நடத்தினார். இவ்விரு நாடுகளுக்கு இடையிலான நல்லுறவு மேலும் வலுப்பெற மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் குறித்து இந்த சந்திப்பில் பேசப்பட்டது. அதேவேளையில் சட்டம் மற்றும் நீதிசார் சீர்திருத்தம் குறித்து துணையமைச்சர் குலசேகரனுடன் வர்டன் சிங் விரிவாக பேசினார். இதனைத் தொடர்ந்து மலேசிய வெளியுறவு துணை அமைச்சர் முகமது அலாமினுடன் வர்டன் சிங் தனிப்பட்ட சந்திப்பை நடத்தினார். நமது மலேசிய வருகையின் போது 15வது அனைத்துலக கோப்பியோ மாநாட்டிலும் இந்திய இணையமைச்சர் கலந்து கொண்டார். தமது இந்த வருகையின் போது மலாயா பல்கலைக்கழகத்தில் இந்திய ஆய்வுத்துறையில் திருவள்ளுவர் இருக்கை அமைப்பது மீதான புரிந்துணர்வு ஒப்பந்த கையெழுத்தை பார்வையிட்டார். மேலும் துங்கு அப்துல் ரஹ்மான் பல்கலைக்கழகத்தில் ஆயுர்வேத இருக்கை அமைப்பது மீதான புரிந்துணர்வு ஒப்பந்த கையெழுத்தையும் அவர் பார்வையிட்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.